வணக்க மக்களை, சில் வித் ஜீவிக்கு உங்களை மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். எஸ், இன்றைக்கி ஆடி 18 நல்வாழ்த்துக்கள். நேற்று நைட்டு செஞ்ச உப்புமா தான் இது. எனக்காக அரை டம்ளர் பண்ணிக்க முடியல, அதனால் ஒரு டம்ளர் பண்ணி ரேவதியோட லைவில் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. டெய்லி ஹெவி ஒர்க்காக இருக்குது, பட் ஒன்றும் பண்ண முடியல, நம்ம பண்ணி தான் ஆகணும். 9:45க்கு இன்றைக்கி ஆடி 18 உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ ஆடி 18 நல்வாழ்த்துக்கள். நம்ம வீடு எப்பயுமே இப்படி தான் இருக்கும். இன்றைக்கி வந்து 3/8/2024 சனிக்கிழமை. இன்றைக்கி ஸ்பெஷல் ஜீவி இதில் என்னென்னா உளுத்தங்கஞ்சி ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு வெரைட்டி பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் ஃபுல் வீடியோ. அதே மாதிரியே தலைக்கு ஆயில் வச்சுருக்கேன். இந்த 4 மணி நேரம் 5 மணி நேரம் வச்சுருக்கிற ஆயில் தான் வந்து எனக்கு பெஸ்ட்டு. ஒரு ஹோல் டே என்னால் வச்சுருக்க முடியாது. டீ குடிச்சிருக்கேன், அரிசி ஊற வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி சனிக்கிழமை ஜூம்பா கிளாஸ் கிளம்பணும். ஸோ ஜூம்பா வேறு, டான்ஸ் வேறு. டான்ஸில் நிறையா இருக்கும், ஜூம்பாவில் ரெகுலராக ஒரே பேட்டர்ன் தான் இருக்கும். முந்தா நேற்று எடுத்து வச்ச அந்த உளுந்து, பச்சைப்பயிறு, வெந்தயம், நான் சொன்னேன் இல்லையா, முந்திரி போட்டு ஏலக்காய் போட்டு அரைச்சிட்டு சால்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஆப்ஷனல் வந்து நெய். இன்றைக்கி நான் நெய் மறந்துட்டேன், பட் நெய் போடாமல் பண்ணேன், இன்னும் சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி நான் கட்டி வெல்லம் எடுத்துட்டேன். கட்டி வெல்லம் எடுத்து பாகு காய்ச்சி தான் இன்றைக்கி நான் பண்ணேன். ஸோ இன்றைக்கி இப்போ ஒரு பாவக்காய் தொக்கு அண்டு உளுத்தங்கஞ்சி டிஃப்ரெண்ட் ஸ்டைலு, அதுக்கப்புறமேட்டு இது பருப்பு உசிலின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு டிஷ்ஷு. ஸோ பார்த்திங்கன்னா வெல்லத்தை வந்து சும்மா கொஞ்சமாக எடுத்து லிமிட் பண்ணி வச்சு அரைக்கட்டி வெல்லம், முந்திரி. எனக்கு ஏன்னா நேற்றே வந்து ஆல்ரெடி நான் வெயிட்டை குறைக்கிறதுக்கு தான் இவ்வளோ பாடுபடுறேன். ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் 4 மணி நேரம். ஸோ அதனால் எனக்கு வேண்டாம். குழந்தை இருக்கிற வீட்டில் நிச்சயமாக இது ஒரு நல்ல ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட்டு. இது வரைக்கும் யாரும் நிச்சயமாக பண்ணதில்லை, அடித்து சொல்வேன், நான் பண்ணியிருக்கேன். உளுந்தா மட்டும்தான் பண்ணுவாங்க, பட் இதில் நான் வெந்தயம் போட்டிருக்கேன், பச்சை பயிறு போட்டிருக்கேன். ஸோ இப்படி அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துட்டேன். நேற்று முந்திரி அப்படி வரல. அதுக்கப்புறம் இதை நம்ம பற்ற வச்சு நல்லா பாகு சுண்டை காய வச்சுட்டு அதுக்குள்ளேயே எடுத்து ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டோம்னா முடிஞ்சு போச்சு. பாவக்காயை வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, சீரகம், நான் சொன்னேன் இல்லையா புளி யூஸ் பண்ணாதீங்கன்ட்டு, நான் புளி யூஸ் பண்ணவே மாட்டேன். நீங்கள் நல்லா பார்த்தா தெரியும். புளி வந்து ரத்தத்தை உரியிற தன்மை இருக்குன்னு நிறைய டாக்டர் சொல்லியிருக்காங்க, நான் சொல்லலை. ஸோ இந்த கொடம்புளின்றது வந்து கேரளா ஸ்பெஷல். இந்த கொடம்புளி வந்து ஒரு பீஸ் 2 பீஸ் போட்டிங்கனாவே அதுக்கு போதுமானது. ஸோ இதை வச்சுட்டு 2 தக்காளி, புளி ஆப்ஷனல் தான். இதுக்கு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கொத்தமல்லி தூள் தான். வெறும் மிளகாத்தூளே கூட இன்னும் சூப்பராக இருக்கும். என்கிட்ட மிளகாத்தூள் இல்லாதனால சீரகம், வரமிளகா போட்டாச்சு. இதுக்கப்புறமேட்டு நான் வந்து பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன், சின்ன வெங்காயம் எடுக்கல, டைம் இல்லை. ஸோ பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணிவிட்டு லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு அந்த எண்ணெயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அந்த எண்ணெயிலே தான் ஃபுல்லாக வந்து பாவக்காய் நல்லா வதங்கணும். நல்லா மூடி வச்சே நான் வதக்கலை, நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும்.
ஃபுல்லாக அதுலேயே வந்து எண்ணெயிலே நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள். இது போடும்போது மட்டும்தான் அந்த என்ன சொல்கிறது, பாவக்காய் போடும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டு வதக்கிடுங்க. வதக்கினதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக உங்களுக்கு ஆப்ஷனல் தான் வந்து தனியாத்தூள். ஸோ இதை போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு சால்ட் போட்டு விட்ருங்க. இந்த கொடம்புளி வந்து நான் ஆப்ஷனலுக்கு போட போகிறேன். ஏன்னா நாளைக்கு மீதியாக இருந்தால் நான் சாப்பிடுவேன், பாவக்காய் இல்லையா. ஸோ அதனால் இந்த ஒரு புளி ரெண்டு புளி போட்டாலே தெரியும் பாருங்கள் கொடம்புளின்றது வந்து எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்றது. அதையும் நான் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிச்சேன். இது வந்து கேரளாவில் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. பட் இது இடுப்பு வலிக்கு ரொம்ப நல்லதுன்னாங்க. ஒரு பீஸ் போட்டாலே போதுமானது. இவ்வளோ தண்ணி கூட நான் ஊற்ற மாட்டேன். ஸோ அதுக்குள்ளே நம்மளுக்கு பாகு ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அடுப்பில் சிம்மிலேயே வச்சு ஒரு பக்கம் அதை கிண்ட வேண்டியது தான், ஒரு பக்கம் பாவக்காயை கிண்ட வேண்டியது தான். நான் இப்போ பாவக்காய் போட்டேன், உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ அதுக்கப்புறம் அதையும் நல்லா ஃபுல்லாக சிம்மிலேயே வச்சு தாங்க ரெண்டு வேலையுமே சிம்மிலேயே தான் நடக்கணும். கொஞ்சம் வந்து நம்ம வாய்க்கு நல்லா ருசியாக சாப்பிட்ணுன்னா நம்ம மெனக்கெட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை, வேறு ஆப்ஷனல் இல்லை. நம்ம வந்து ஹைஃபையாக 2000 ரூபாய் கொடுத்து சாப்பிட்டா கூட நம்ம இவ்வளோ ஹைஜீனிக்காக சாப்பிட்றோமான்னு தெரியல. பட் வீட்டில் இருந்தால் மட்டும்தான், வீட்டில் சமைச்சு சாப்பிட்றது மட்டும்தான் எனக்கு தெரியும். இப்போ 3 நாள் கூட நான் நைட்டில் டிஃபன் வந்து கடையில் வாங்குவேன். இப்போ நான் 3 நாளாக அதை கூட வாங்கலை. அதனால தான் வந்து, ஏன்னா கடையிலே பொறுக்கி திம்பான்னு சொல்லுவாங்க நைட்டில், அதை கூட நான் மெனக்கெட்டுட்டு காலையில் ஒரு டைம், மத்தியானம் ஒரு டைம், நைட்டு ஒரு டைம். இப்போ நான் சூடாக செஞ்சுருக்கேன், மணி இப்போ 2. ஆனால் நான் ஜிம் போயிட்டு வந்து 4 மணிக்கு தான் சாப்பிட முடியும். இப்போ லைட்டாக கொஞ்சம் சாப்பிட்ருக்கேன், அது சாப்பாடு சாப்பிடல. அந்த உளுத்தங்கஞ்சி ஒரு டம்ளர் சாப்பிட்டு பருப்பூசிலி சாப்பிட்டு பார்த்தேன், கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருந்ததுனால பருப்பூசிலியும் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு சரி எடிட் பண்ணி வீடியோ போட்டுட்டு ஓடிடலாமே அப்படிங்கிறதுக்காக எடிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது இன்றைக்கி வந்து 3 டிஷ் கற்றுக் கொடுத்துருக்கேன். திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், சமையலுங்கிறது நம்ம விருப்பம், நம்மளோட இன்ட்ரெஸ்ட் பொறுத்து தான் சமையல், மற்றபடி ஒன்றுமே கிடையாது. ஸோ இதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் தக்காளி போட்டு நல்லா வதங்கி ஒரு மாதிரி சுண்டி வரும். அந்த கேப்பில் பருப்புஸ்லி உங்களுக்கு எல்லாம் நிறைய பேருக்கு தெரியும். துவரம்பருப்பு அரை டம்ளர் வந்து பாசிப்பருப்பு அரை டம்ளர், வரமிளகா போட்டு ஒரு 1 மணி நேரம் ஊற வைக்கணும். நான் இப்போ போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். அதுக்குள்ளே கொஞ்சம் பாத்திரம் சேர்ந்துருச்சு. 2 சாதமாக பிரித்து எடுத்துட்டேன். ஒரு சாதம் வந்து காக்காய்க்கு, ஒரு சாதம் எள்ளு போட்டது காக்காய்க்கு, ஒரு சாதம் சென்னாங்குனி போட்டது பூனைக்கு. ஸோ இது வந்து இன்றைக்கி பண்ணது தேங்காய் போட்டது உங்களுக்கு தெரியுது பாருங்கள், தேங்காய் கில்லு. ஸோ சாமிக்கிட்ட வந்து குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் போயிட்டு உடம்புக்கு தான் குளிச்சிருக்கேன், எண்ணெய் தலையில் நல்லா ஊறட்டும். ஸோ இது வந்து நேத்தான ஆப்ஷன்ஸு. இன்றைக்கி வந்து சாமிக்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக வச்சுட்டு சாயங்காலம் விளக்கு ஏற்றி ஆகணும், வேறு ஆப்ஷன்ஸ் இல்லை. ஏன்னா இன்றைக்கி ஆடி 18ன்றதுனால கண்டிப்பாக குளிச்சு பார்த்தேங்க. நான் ஆற வச்சுட்டு போய் குளிச்சுட்டு வந்தேன். எல்லாமே சிங்கிள்ஸு, டக்கு டக்குன்னு வந்து டைமில் தான் என்னால் பண்ண முடியும். ஏன்னா 10:45 ஆயிடுச்சு, 11 மணிக்கு ஜூம்பா கிளாஸ். எப்போவுமே நான் தான் ஒழுங்கினமாக போயிட்டு வருவேன். ஸோ உண்மையாலுமே நெய்யின்றது ஆப்ஷனல் தான். தேங்காய் எண்ணெயில் நீங்கள் இப்படி கில்லு கில்லாக சீவி போட்டு சாப்பிட்டு பாருங்கள். நான் சொன்னது நேற்று வந்து பல் இல்லாதவங்களுக்கு தான் வந்து தேங்காய் பால். இப்போ பல்லோட க்ரன்ச்சியாக சாப்பிட்ணுங்கும் போது தேங்காய். அதே மாதிரியே நல்லா பார்த்துக்கோங்க. தலை ஃபுல்லாக ஆயில் வச்சுட்டு தான் நான் வந்து போகிறேன். இவ்வளோ ஆயில் வச்சுட்டு போவாங்களா எனக்கு தெரியாது. ஏன்னா இந்த ஆயில் இந்த 4 hours 5 hours மட்டும்தான் எனக்கு இந்த தலையில் ஆயில் ஊறும். மற்றபடி இதை பார்த்துட்டு எனக்கு ஹேர் கேர் பண்ணுங்கள், ஹேர் கேர் கொடுங்கன்னா நான் எங்கே போகிறது? இதை தான் நான் பண்ணுறேன். ஏன்னா நான் பண்ணுறது தான் நான் சொல்ல முடியும். டைமிங் கேப்பில் எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஜும்பா கிளாஸ் போயிட்டு வந்து பார்த்தா ஒரு காக்கா உட்காந்துட்டு இருந்துச்சு. என்ன அதிசயம்னு பார்த்தா அது இறந்து போய் கிடந்தது. சரி என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா 1:45. நல்லபடியாக போயிட்டு வந்துட்டு இதுக்கப்புறம் தான் நான் வீடு க்ளீன் பண்ணணுன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், பாத்திரம் ஃபுல்லாக சேர்ந்துருச்சு. எல்லாத்தையுமே நான் எடுத்து விளக்கி காமிச்சிட்டேன். இந்த பருப்பூசலி செய்கிறதுக்கு வந்து இதெல்லாம் எடுத்து போட்டேன். பட் பருப்புங்கிறது கேஸ்ட்ரிக்கு. ஸோ அதனால் நான் கொஞ்சம் நான் தான் சாப்பிட போகிறேன். நல்லாவே நான் பூண்டு சேர்த்துக்கிட்டேன். Because அது வாயுன்றதுனால கொஞ்சமாக சோம்பு சேர்த்து பார்த்தேன். ஏன்னா இதெல்லாம் ஆப்ஷனல் தான். சேர்த்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஜும்பா கிளாஸில் வந்தது உங்களுக்காக எடுத்து போட்டு காட்டுறேன். எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு வந்து வீட்டில் வேலை பண்ணிவிட்டு மறுபடியும் ஜிம் போய் ஒர்க் பண்ணிவிட்டு வந்து மறுபடியும் வீட்டில் வேலை பண்ணிவிட்டு ஈவினிங் கேப்பில் எங்கே போவேன்னா ஈவினிங் கேப்பில் தான் நான் வந்து ஒரு 5:30 ஒரு 6 o'clock ஒரு 6:30க்கு நான் வந்து ஃபோனை பேசுகிறதே இல்லை. வந்து நாங்கள் போயிட்டு தேவையான காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டு அதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கு நடுவில் எனக்கு அந்த கேப்பில் அந்த ரெண்டு மணி நேரம் கேப்பில் வந்து நான் கோயிலுக்கு போக முடிஞ்சால் தான் போவேன். என்னால் இப்போ கோயிலுக்கு போக முடியாதுல்ல, நைட்டில் 9 மணிக்கு லைவில் உட்கார்றதுனால. அதனால் இனிமேல் வந்து வாரத்தில் ஒரு நாளோ இல்லை 2 நாளோ இப்படி லைவ் போடலான் இருக்கேன். ஏன்னா ரொம்ப இதுக்காகவே மெனக்கெட்டுட்டு வர்றதுனால எனக்கு டைமே பத்த மாட்டேங்குது. வீட்லேயும் யாருக்கிட்டையும் ஃபோன் பேசுகிறதுக்கே முடியல. ஸோ இந்த 2 பிஸி ஷெடியூல்ன்றதுனால ஒன்றும் பண்ண முடியல. ஜூம்பான்றது டான்ஸ் கிடையாது, ஜூம்பான்றது ஒரு விதமான எக்ஸசைஸு. அதுக்கு நடுவில் வந்து ஒரே ஒரு தமிழ் சாங் மட்டும் போட்டு நம்மளை வந்து என்டர்டெயின் பண்ணுவாங்க. மற்றபடி எல்லாமே இங்கிலீஷ் சாங்ஸாக மட்டும்தான் இருக்கும். I love Tamil songs only. So அப்பப்போ அப்பப்போ தான் ஸ்டெப்ஸ் சொல்லி கொடுப்பாங்க. நம்ம எப்போவுமே இர்ரெகுலர், எப்பயாவது தான் ரெகுலராக ஒன்று போவோம், அதுவும் உங்களுக்கு நான் தெரியும். ஸோ இருந்தாலும் போனாலும் நான் ஒர்க் அவுட் பண்ணிவிடுவேன். பட் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஜீவி வந்து எதுக்காகவும் வாயை வந்து கட்டுப்படுத்தலை. கட்டுப்படுத்தலை மீன்ஸ் ரொம்ப தேவையில்லாத எதையுமே சாப்பிடல. எல்லாமே வந்து ஹெல்த்தியாக தான் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்றேன். ஏன்னா ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்னால் நிச்சயமாக இவ்வளோ நல்லதாக சாப்பிடவே முடியாது. நான் ரொம்ப மிஸ் பண்ணுறது என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் ரிலாக்ஸேஷனாக இருந்தாலும் ஒரு பக்கம் ஃபுல்லாக இந்த மாதிரி நல்ல சாப்பாடு சாப்பிட முடியலன்றது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் இன்றைக்கி தான் வந்து பருப்பூசலி பண்ணுறேன். அதே மாதிரி 3 டிஃப்ரென்ஷியேட்டு உளுத்தங்கஞ்சி உங்களுக்கு நான் இது வரைக்கும் பண்ணி காட்டிருக்கேன். இது எல்லாமே என்னோடய own recipe, own recipe, own recipe. ஏன்னா சொந்தமாக க்ரியேட் பண்ணுறதுனால நான் தைரியமாக வெளியில் சொல்லிப்பேன். ஸோ அதுக்கப்புறம் இப்படி தான் ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க. நான் அதை நீங்களாக நாங்களாக பார்க்கலான்ற அளவுக்கு நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்துடுவேன். ஸோ நிச்சயமாக என்னோடய வீடியோஸில் என்ன பிடிச்சிருக்கு, ஜீவிக்கிட்ட என்ன பிடிச்சிருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகேவா? மீதி உங்களுக்கு நான் காட்டிடுறேன், இருங்க.
சட்டியில் வந்து வேக வச்சு எடுத்து அரைச்சதை இந்த மாதிரி தாளித்து கொட்டிட்டு ஒரு பருப்பூஸ்லி ரெடி. ஸோ இன்றைக்கி வீடியோ இவ்வளோ தான், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். என்ன நிறைய டீட்டெயில்டாக என்னால் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை, அதுக்கான டைமும் இல்லை. ஸோ ஒண்டர்ஃபுல்லான பருப்பூஸ்லி ரெடி, உளுத்தங்கஞ்சி ரெடி அண்டு பாவக்காய் தொக்கு ரெடி.